பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி நாலு முதல் முப்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த கன்னி ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஆகஸ்ட் இருபத்தி நாலு முதல் முப்பது தேதி வரைக்கும். இந்த ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அதிபதி அதிகபட்சமாக, அதாவது ரெண்டு நாள் பதினோராம் இடத்துல கடகத்தில் இருக்கார். மீதி ஐந்து நாள் வந்து க பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். புதன் பொறுத்தவரையிலையும் மறைந்த புதன் நிறைந்த தனம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா. ஆனாலும் உங்களுக்கு எட்டுக்குடிய செவ்வாய் ராசியில் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கார். ஏதாவது ஒரு பிரச்சனை உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உடன் பிறந்தவர்கள் மூலமாகவோ மாமனார் வழி சொந்தங்கள் அல்லது நண்பர்கள் மூலம் ஏதாவது ஒரு தெரிஞ்சவங்க மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ராசியை சனி பார்ப்பதால் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க முடியாது. ஆனாலும் கூட உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு இருப்பது சிறப்பு. ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்ப்பதால் தனப்பிராப்தி உண்டு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம். மற்றபடி உங்களுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அதனால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஏதாவது ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. அந்த முயற்சி பலிதமாகும், சக்ஸஸ் ஆகும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. இந்த ஆறில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கார். அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய நேரம். உங்களை பொருளாதாரம் பாருங்கள், சுக்கிரனே வந்து உங்களுக்கு எங்கே இருக்கார் பாருங்கள். இது ஒன்பது கூடியவன் பாக்கியாதிபதி பதினோராம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் மகாலட்சுமி யோகங்க உங்களுக்கு. அஷ்டலட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம், எதை வேணாலும் சொல்லலாம். அப்போ இந்த கன்னி ராசி அன்பர்கள் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க. ஆனால் பொருளாதார வசதி சிறப்பாக இருக்கும், பண வரவு அற்புதமாக இருக்க போகிறது. மற்றபடி நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆனால் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதால தந்தைக்கு இடர்பாடுகளோ இன்னல்களோ வரலாம். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். இருந்தாலும் ஆட்சி பெற்று இருப்பதால் அந்த தந்தை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலை சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், அரசு கருவூலம், வங்கி, ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு, மற்றபடி சினிமா, தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றுபவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, சினிமா அதாவது தேட்ரு வச்சு நடத்துகிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்கள், மால் வச்சுருக்கிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்கள், திருமண மண்டபம் அதில் பணியாற்றக்கூடியவர்கள், அதை வச்சு நடத்தக்கூடியவர்கள், எல்லாருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். பத்திரிகையாளர்கள், மீடியாக்களில் பணிபுரியும் அன்பர்கள், மற்றபடி அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ஆன்மீகத்துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் நிச்சயமாக அற்புதமான ஒரு காலகட்டம். மற்றபடி இது பண வரவு இருக்குமா அப்படின்னா பதினொன்றில் சுக்கிரன் இருக்கா, ரெண்டாம் வீட்டில் குரு பார்வை இருக்குது. அதனால் செலவு இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆன்மீகத்தில் டூர் அது மாதிரி போயிட்டு வருவீங்க, கோயில்களுக்கு டொனேஷன் கொடுப்பீங்க, இந்த நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், அன்னதானம் அது மாதிரி செலவு பண்ணுவீங்க. தந்தையால் செலவினங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் இருக்கும். ஏன் சுப செலவும் இருக்குது, அசுப செலவும் இருக்குது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குமா? ரொம்ப நல்லாவே இருக்கும். பணம் வந்துச்சாலே உங்களுக்கு எந்த குறையும் இல்லைங்களே, சந்தோஷம் தானேங்க இருக்கும். அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, இல்லை வண்டி டூ வீலர் வச்சுட்டு ஃபோர் வீலர் வாங்க, இப்படி லக்ஷ்மி யோகம், அஷ்டலட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம் இருப்பதால் தொழில் பத்தில் குரு அமர்ந்து தொழிலை ரொம்ப பிரமாதமாக நடத்துவார். அது அரு தனியார் துறையாக இருக்கட்டும், அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமையப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு எந்தவித அந்த லக்னத்தை ராசியில் செவ்வாய் அவர் எட்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் வீட்டு அதிபதி ராசியில் வந்து உட்காந்து சனி பார்வையில் இருக்கிறதால ஒரு சிலருக்கு அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள், யாரோ பண்ண தப்புக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஆனால் பொருளாதார ரீதியாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. குடும்ப சூழல் சிறப்பாக இருக்குது, பண வரவு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் இல்லைன்னா இப்போ ஏழில் சனி இருக்கிறதால சண்டை சச்சரவு வரலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாரை போற்றுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.